Sharmila talkies நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஓய்வு பெற்ற முன்னாள் IAS அதிகாரியும் அரசியல் விமர்சகருமான ஐயா திரு பாலச்சந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி. வணக்கம்
சார். இப்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்காரு. அதுல செங்கோட்டையன் குறித்து ஒரு கேள்வி கேட்கப்படுது. நாங்க ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையில ஈடுபட்டு இருக்கோம், நீங்க அக்கப்போரான கேள்விகள்லாம் கேட்கறீங்க, இதுக்கு நான் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்றாரு. அப்போ அதிமுகவில் நடப்பது அக்கப்போர் தானா? நீங்க எப்படி பார்க்கறீங்க?
ஆமா, அக்கப்போர் தான். எதனால இப்ப பதில் சொல்ல விரும்ப மாட்டேங்கிறாருன்னா, அந்த அக்கப்போருக்கு மூல காரணம் யாருன்னு அவருக்கு தெரியும். அதை பத்தி பேசி எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறதும் அவருக்கு தெரியும். அதனால அக்கப்போரை பத்தி நான் பேச விரும்புறேன்னு சொல்லியிருக்காரு. நீங்க ஆரம்பத்துல இருந்து பாருங்க, ஜெயலலிதா அம்மையார் இறக்கும் பொழுது ஜெயலலிதா அதிமுக சேர்ந்தவங்க இங்க வந்து சென்னைக்கு வருவாங்க, குழுமுவாங்க, கவலை தெரிவிப்பாங்க, கலந்து ஆலோசிப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அதை நீங்களும் நானும் புரிஞ்சுக்க முடியும். வெங்கையா நாயுடு வந்து உட்காந்துருந்தார், எல்லாருக்கும் தெரியும். என்ன ஆவல், என்ன ஆர்வம். சரி, ஜெயலலிதா அம்மையார் இறந்ததுக்கு அப்புறம் இவர் வந்து ஓபிஎஸ் வந்து அவரை முதல்வர் பதவியிலிருந்து நீக்கினதுக்கப்புறம் இபிஎஸ் வந்து முதல்வர் பதவியில் உட்கார வச்சதுக்கப்புறம் அவர் வந்து தியானத்திற்கு சென்றார். தியானத்திற்கு சென்று போதி மரத்தடியில் அமர்ந்த புத்தருக்கு ஞானம் வந்தது போல் அவருக்கு ஞானம் வந்தது. அவர் புரட்சி செய்தார், விலகினார்.
தர்ம யுத்தம்.
தர்ம யுத்தம் நடந்தது. இந்த தர்ம யுத்தத்திற்கு பின்னால் இருந்தது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதுக்கு தர்ம யுத்தத்துக்கு பின்னாடி இவங்க தான் இருந்தாங்க, பிஜேபி தான் இருந்தாங்கிறதுக்கு ரொம்ப பெரிய ஆதாரம் என்னன்னா, தர்ம யுத்தம் நினைத்தபடி வெற்றி அடையலை. அவங்க நினைச்சது இபிஎஸ் காலி பண்ணிட்டு ஓபிஎஸ் முதல்வர் ஆக்கலாம்னு சொல்லி, ஆனால் ஓபிஎஸ் எதிர்பார்த்த அளவுக்கு ஆட்கள் வரவில்லை. அதுல அவங்களுக்கு ஓபிஎஸ் மேல அதிருப்தி. ஆனாலும் இவங்க ரெண்டு பேரையும் மறுபடியும் சேர்த்து வைக்கணும். ஓபிஎஸ் சரி, உங்களை வந்து ஒருங்கிணைப்பாளர் ஆக்கிடுறோம், நீங்க வந்து துணை முதலமைச்சரா இருங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லிக்கிட்டாங்க. அப்படி சொன்னாங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்குறீங்களா? இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்ச போது கவர்னர் எதுக்கு இவங்க ரெண்டு பேரையும் கைகுலுக்க வச்சு போட்டோ எடுக்கிறாரு? அவருக்கு அது வேலையா? அது கவர்னருடைய வேலையா? ஆனால் கவர்னர் செஞ்சார், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதாவது ஒரு அரசியல் ஆவணத்தின் கான்ஸ்டியூஷன் படி பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட ஒரு ஆளுநர் அந்த பதவி பிரமாணத்திற்கு சற்றும் சம்பந்தம் இல்லாமல் ஒரு கட்சியுடைய இரண்டு பிளவுகள் இணைப்பதில் எதற்கு இவ்வளவு ஆர்வம் காட்டினார்? கவர்னர் யாரு? ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்டவர். அவருக்கு ஒன்றிய அரசு சொல்லியிருக்கு, அந்த வேலையை அவர் செஞ்சிருக்காரு. சரி, அடுத்து வந்து என்னாச்சு? ஓபிஎஸ் வந்து ஒருங்கிணைப்பாளராக இருந்தார், இபிஎஸ் வந்து இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். ஆனால் உண்மையில் நடந்தது என்ன? ஒருங்கிணைப்பாளர் ஒதுங்கின இணைப்பாளராக ஆகிவிட்டார், இணை ஒருங்கிணைப்பாளர் இணையில்லாத ஒருங்கிணைப்பாளராக ஆகிவிட்டார். இதுதான் நடந்தது. இவர் முதலமைச்சராக வந்து இபிஎஸ் போட்டாச்சு. துணை முதலமைச்சராக இருக்கிறவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. துணை முதலமைச்சருங்கிறது பதவி.
முதலமைச்சரா இபிஎஸ் இருக்கணும் அப்படின்னா ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு வந்து ஓபிஎஸ்க்கு கொடுக்கப்படணும், அதுதானே ஒப்பந்தம்.
ஆமா ஆமா. ஆனா அந்த ஒருங்கிணைப்பாளர் பதவியில் அவர் எந்த அதிகாரத்தையாவது காட்ட முடிஞ்சதா?
இபிஎஸ் வந்து அது இன்னொன்னையும் காட்டுது. இபிஎஸ்க்கு இருக்கிற தலைமை பண்பு, தலைமை தகுதி அந்த அளவுக்கு ஓபிஎஸ் இல்லைன்னு ஒரு ஓபிஎஸ் காட்டிக்கிட்டே இருந்தார். இவர் சொல்ற இடத்துல தான் கையெழுத்து போட்டுட்டு இருந்தார். பெங்களூர் புகழேந்தி வந்து அவருக்கு மிக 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 நெருங்கிய ஆதரவாளர் ஓபிஎஸ்க்கு. அவர் ரிமூவலையும் கையெழுத்து போட்டு வந்தார். அப்ப இவர் வந்து தன்னுடைய இப்ப பெங்களூர் புகழேந்தியும் சண்முகமும் ஒரே கருத்தை தான் சொன்னார்கள். இந்த பிஜேபியோட சேர்ந்ததுனால நம்ம நாசமா போயிட்டோம்னு ஒரே கருத்தை தான் சொன்னாங்க. ஆனா சண்முகத்தை வந்து அவர் ஒரு நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா சண்முகம் வந்து இபிஎஸ் உடைய ஆதரவாளர். ஆனா ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர் பெங்களூர் புகழேந்தி மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதுல இருந்து என்ன தெரிஞ்சது? அவர் ஒருங்கிணைப்பாளராக இருந்தும் அவருக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை. இவங்க சொல்ற இடத்துல நீட் இடத்துல கையெழுத்து போடு. ஏன் கையெழுத்து போட்டாரு? He should have refused. அப்ப அது எதை காட்டுது? ஒரு தலைமை பண்புன்னு சொல்லி பார்த்தா வற்புறுத்தி தான் நினைத்த காரியத்தை சாதிக்கும் ஆற்றல் யாருக்கு இருக்குன்னு பார்த்தா அது இபிஎஸ் அதிகமா இருந்தது. அதிகாரம் அவர் கையில இருந்ததுனால இருக்கலாம். But whatever be the reason, அவருக்கு தான் அந்த ஆற்றல் இருந்தது, ஓபிஎஸ்க்கு அந்த ஆற்றல் இல்லை. அப்ப ஆனா
இப்பவும் நீங்க சொல்வது போல இப்பயும் வந்து அந்த அதிகார பலத்தோடு தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரா? ஏன்னா செங்கோட்டையன் மாதிரியான ஒரு மூத்த நிர்வாகியை நீக்குவதற்கு ஒரு பெரும் துணிச்சல் வேணும் இல்லையா? அதை துணிவோடு அதை மேற்கொள்றாரு, இது கட்சிக்கு எதிராக செயல்படுறாருன்னு சொல்லி அடுத்த நொடியே நீக்கப்படுறாரு அப்படின்றப்போ அது ஒரு பெரிய விஷயம் தானே.
அது துணிச்சல் மட்டுமில்லை, சர்வைவலுக்காக இபிஎஸ் நடத்துகிற போராட்டம். அதாவது இபிஎஸ் பொறுத்த மட்டும் சசிகலாவோ ஓபிஎஸ்ஓ தினகரனோ அதிமுகவுக்குள்ள வந்துட்டாங்கன்னா இன்னைக்கு அதிமுகல இவர் மேல உள்ள அதிருப்தியாளர்கள் யாருக்கும் ஒரு பெரிய தலைவர் கிடையாது அவங்க முன்னாடி அவங்க கூட போய் நிக்கிறதுக்கு. ஆனா சசிகலா வந்து அப்படிப்பட்ட ஒரு தலைமை வந்துடும். பழக்க தோஷம். இதுக்கு முன்னாடி சசிகலா எவ்வளவு அதிகாரமா இருந்தாங்க, அதனால எல்லாரும் அவங்க பின்னாடி நிறைய பேர் அவங்க பின்னாடி போகலாம் அப்படிங்கிற பயம் இபிஎஸ்க்கு. அதனால அவர் ரொம்ப உறுதியா இருக்காரு. இவங்க மூணு எவ்வளோ பிஜேபி வந்து ட்ரை பண்ணி பார்த்தாங்க, போன தேர்தலுக்கு முன்னாடி ட்ரை பண்ணி பார்த்தாங்க, உங்களுக்கு தெரியும், முடியாது அப்படின்னு ஒரே அடியா சொல்லிட்டாரு. அதுல வெற்றி கண்டு விட்டார். அவங்களை கொண்டு வரதுன்னா நம்ம இதே கிடையாதுங்க அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசிட்டாரு. இவங்களுக்கு வேற வழி இல்லை, அவர் கூட வந்து தேர்தல் உறவு அவங்களுக்கு தேவையா இருந்தது. அதனால சரி, அடுத்து இன்னொரு முக்கியமான கேள்வி, எதுக்கு பிஜேபி, அதான் இந்தியாவே ஆள்ற பிஜேபி ஏன் இப்படி இபிஎஸ் பின்னாடி போறாங்க? அமித்ஷா வந்தபோது இபிஎஸ் 4 மணி நேரம் அவரை வெயிட் பண்ண வச்சார். இந்த இது வந்து தேர்தல் உடன்பாடு வர்றதுக்கு முன்னாடி, கூட்டணி அமைப்பு ஏற்படுறதுக்கு முன்னாடி 4 மணி நேரம் வெயிட் பண்ண வச்சார். ஏன் வர்றாங்க? ஏன்னா எல்லாரும் நினைக்கிறாங்க அவங்களுக்கு வந்து டிஎம்கே தோக்கடிக்கணும், அதுக்கு வரணும், அவங்களுக்கு தமிழ்நாட்டை கைப்பற்றணும், அவங்களுக்கு வந்து வரணும். இது எல்லாத்தையும் விட அவங்களுக்கு இன்னொரு முக்கியமான நோக்கம் இருக்கு. திராவிடங்கிற பேர்ல இருக்கிற அரசியல் கொள்கையை காலி பண்ணணும். அந்த திராவிடங்கிற பேர்ல இருக்கிற அரசியல் கொள்கைக்கும் இவங்களுடைய அரசியல் கொள்கைக்கும் பொருளாதார சமுதாய கொள்கைக்கும் அடிப்படை மாறுதல் இருக்கு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொன்னவர் வள்ளுவர். ஆனா அந்த சொல்லை ஏற்று நடக்கிற தத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் கம்யூனிஸ்டுகள் அதை ஏத்துக்கிறாங்க. நம்முடைய இவர் பெரியார் வந்து அதை ஏத்துக்கிட்டாரு. பெரியார் வழி வந்தவங்க எல்லாரும் அந்த சிந்தனையில் இருக்காங்க. ஆனா இவங்களுடைய சிந்தனை என்ன? ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறது கம்யூனிஸ்டுகள் சொல்றது, திராவிட கட்சிகள் சொல்றது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? குரோத் ஓரியன்ட் டெவலப்மெண்ட் பார்லிமெண்ட்ல டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு குரோத் ஓரியன்ட் டெவலப்மெண்ட் தான் எங்களுடைய பொருளாதார கொள்கை. குரோத் ஓரியன்ட் டெவலப்மெண்ட்னா என்ன? எத்தனை ஏர்போர்ட் கட்டணும், எத்தனை சீபோர்ட் கட்டணும், எத்தனை நேஷனல் ஹைவேஸ் வந்துச்சு, எவ்வளவு ஜிடிபி வந்துச்சு, எவ்வளவு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வந்துச்சு, இது எல்லாம் வந்து குரோத் நாட்டில். ஆனா இதுல தனி மனிதர்கள் எந்த அளவிற்கு வளர்ந்தார்கள், ஒவ்வொரு தனி மனிதனும் எந்த அளவிற்கு வளர்ந்தான் அப்படிங்கிற வளர்ச்சியுடைய புள்ளி விவரம் இதுல இருக்காது. அப்படிப்பட்ட வளர்ச்சி தான் எங்களுடைய திட்டம்னு சொல்லிட்டாங்க. ஆனா அதாவது குரோத் ஓரியன்ட் டெவலப்மெண்ட்ங்கிறது எப்படி ஒரு பொருளாதார கொள்கையோ அது மாதிரி இன்னொரு பொருளாதார கொள்கை உண்டு, ஹியூமன் நீட்ஸ் சென்டர்டு டெவலப்மெண்ட். மனிதர்களின் தேவைகளை அடிப்படையாக வைத்து வகுக்கப்படுகின்ற பொருளாதார கொள்கை. இந்த பொருளாதார கொள்கை வந்து என்ன சொல்லும்? கிராமப்புறங்கள்ல வந்து சாலைகள் சரிவர அமைக்கப்பட்டிருக்கின்றனவா, புறவழிச்சாலைகள் சரியாக இருக்கின்றனவா, சுகாதார நிலையங்கள் கடைசி கிராமம் வரை எட்டி இருக்கிறதா, கிராமங்களில் இருக்கின்ற பள்ளிக்கூடங்கள் கல்வி தரத்துடன் இருக்கின்றனவா, இதையெல்லாம் பார்க்கிறது வந்து ஹியூமன் நீட் சென்டர்டு டெவலப்மெண்ட். இப்போ இந்த அரசு, இன்னைக்கு உள்ள தமிழக அரசு இந்த ஹியூமன் நீட் சென்டர் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதுல அழுத்தம் திருத்தமாக தங்களுடைய நம்பிக்கையை தெரிவிச்சிருக்காங்க, செயலாற்றுறாங்க. இந்த செயலாற்றல் இம்ப்ளிமெண்டேஷன்ல வந்து சில குறைகள் இருக்கு. ஏன்னா ஸ்டாலின் நினைக்கிற மாதிரியே, ஸ்டாலின் செயல்படுற மாதிரியே 100க்கு 100 எல்லாரும் செயல்படுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால இம்ப்ளிமெண்டேஷன்ல சில இடங்கள்ல வந்து சில குறைகள் இருக்கு. இந்த முப்பெரும் விழாவுக்கு வந்து தேங்காய் உடைச்சிருக்காங்களே, இது மாதிரி குறைகள்லாம் இருக்கு. இதெல்லாம் ரொம்ப வெட்கக்கேடான ஒரு செயல் செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் குறைகள் தான், கீழ்த்தரமான ஒரு செயல், ஆனா பண்ணிருக்காங்க. யாரோ ஒருத்தர் தேங்காய் விலைக்கு வாங்காம ஓசியில தேங்காய் வாங்கணும்னு நினைக்கிறாரு, வந்து தேங்காய் உடைச்சு பூஜை பண்ணி தேங்காய் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டார். இதான் நடந்தது, யாராவது மறுக்க முடியுமா? அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மேலிடம் வந்து தெளிவா இருக்கு. அதனால நமக்கு நம்பிக்கை என்னன்னா, இந்த குறைகள் நிவர்த்தி செய்யப்படும் அல்லது குறைகள் நிவர்த்தி செய்யப்படும் விட வேண்டும் என்று நாம் முறையிடலாம், கூக்குரலிடலாம், போராட்டம் நடத்தலாம், இதெல்லாம் பண்ண முடியும். ஆனா மேல உள்ளவங்களே இதெல்லாம் எங்க நம்பிக்கை இல்லை, அனாவசியமா டயத்தை வேஸ்ட் பண்ணாதுன்னு சொன்னா என்ன ஆகும்? நம்ம அங்க போய் முறையிட்டு எந்த பிரயோஜனமும் இருக்காது. இப்போ இவங்களுக்கு என்னன்னா, இந்த திராவிடம்ங்கிற அந்த இது காலியாகணும், நம்முடைய தத்துவம் வந்து இங்க வந்து நிலை பெறணும். அந்நேரம் என்ன சொல்லுவோம்? Trickle down effect ஒன்று இருக்கு பொருளாதாரத்தில், தெரியுமா? எக்கச்சக்கமா பணம் வந்துச்சுன்னா அதானி என்ன பண்ணுவாரு, அம்பானி என்ன பண்ணுவாரு, வீட்டுக்குள்ள வச்சு மூட்டை கட்டி அது மேல தூங்குவாரா, அப்படி கொஞ்சம் தூக்கி வெளியில போடுவார்ல, அதெல்லாம் மற்றவங்களுக்கு எல்லாம் பிரயோஜனப்படும்ல. இதுதான் trickle down effect. Trickle down effect உலகத்துல எந்த நாட்டிலையுமே சக்சஸ்ஃபுல் ஆனதில்லை. ட்ரிக்கிள் டவுன் எஃபெக்ட்ங்கிறது ஒரு பொருளாதார கொள்கை, குரோத் ஓரியன்டேஷன்ல, அது எந்த நாட்டிலுமே சக்சஸ்ஃபுல் ஆனதில்லை. அதுவும் வளரும் நாடுகள்ல நிச்சயமா சக்சஸ்ஃபுல் ஆனதில்லை. ஆனா அதுதான் இவங்க பேசுவாங்க, பத்திரிகை பலம் அவங்ககிட்ட இருக்கு, நம்ப வைப்பாங்க, இந்த மாதிரிலாம் நடக்கும்.
இப்ப இதை நடத்துறதுக்கு ஒன் பை ஒன் என்ன பண்ணணும்? முதல்ல இவங்க 2026 ஆட்சியை பிடிக்க போறாங்களா? கண்டிப்பா பிடிக்க போறது இல்லை. இவங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அப்போ ஆட்சியை பிடிக்கணுங்கிறது இன்னைக்கு வந்து எய்ம் இல்லை. எய்ம் என்ன? இன்னைக்கு உள்ள பெரிய கட்சிகள், திமுக இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கு, திமுக விட்டு, ஏன்னா அவங்க ஆளுங்கட்சி, மற்ற எல்லா கட்சியும் கீழே இறக்கிட்டு திமுகவுக்கு அடுத்த சிலை நான் தான் அப்படின்னு சொல்லி போய் நிற்கணும். அப்போ அப்படி போய் நிற்கிறதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்? அதிமுகவை காலி பண்ணணும். காலி பண்றது எப்படி காலி பண்ணணும்? உறவாடி கெடு அப்படின்னு சொல்லி காலி பண்ணலாம். அதுல இவங்க ரொம்ப கெட்டிக்காரங்க. பீகார்ல அதுதான் பண்ணாங்க, மகாராஷ்டிரால அதுதான் பண்ணாங்க. அதனால வந்து அதே மாதிரி இங்கேயும் பண்ணணும். அதனாலதான் டிஃப்ரெண்ட் சிக்னல்ஸ் வருது. அமித்ஷா சொல்லுவாரு, என்டிஏ வந்து கூட்டணி ஆட்சி அமையும், என்டிஏ சொல்றபடி அதிமுக சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுவார். இது அமித்ஷா சொல்றது. நயினார் சொல்றது அண்ணன் தான் முதலமைச்சர், இபிஎஸ் தான் முதலமைச்சர். இதெல்லாம் வந்து இபிஎஸ்க்கு வந்து கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்கறது. ஆனா இபிஎஸ்க்கு தெளிவு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்துல அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு. ஆனா இபிஎஸ் பண்ற தவறு என்னன்னா, தான் முதன்மையாக அதிமுகவில் இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய முக்கிய குறிக்கோள். அதிமுக ஆட்சியை பிடிக்கிறதை விட, அதிமுக பலம் பெறதை விட தான் முக்கியமா இருக்கணும், முதன்மையா இருக்கணும். நம்மளுக்கு கீழே யாரும் இருக்கணும், பக்கத்துல ஈக்குவலா யாரும் வரக்கூடாது. இப்ப போனது எலெக்ஷன்ல அதனால என்ன பண்ணாரு, உள்ளிட ஒதுக்கீடு வன்னியர்களுக்குன்னு அனௌன்ஸ் பண்ணார். தன்னை பெரிய ராஜேந்திரன் நினைச்சார். இப்படி செய்யறது மூலம் வட தமிழகத்துல நம்முடைய செல்வாக்கு, அதிமுக செல்வாக்கு உயரும், அதிக சீட்டுகளை பிடிக்க முடியும். ஏன்னா இவங்களுடைய பாமகவுடைய வாக்குகள் அப்படி மடைமாற்றம் செய்யப்படும். அதே சமயத்துல இப்படி நம்ம செஞ்சதுனால முக்குலத்தோர் வந்து அதிருப்தி அடைவாங்க. அதனால வந்து முக்குலத்தோர் வாக்குகள் நமக்கு குறையும். தென் தமிழகத்துல நமக்கு ஓட்டு கிடைக்காது. தென் தமிழகத்துல நம்ம யாருக்கு கொடுக்க போறோம் சீட்டு? ஓபிஎஸ் ஆட்களுக்கு கொடுக்க போறோம். அப்போ அவங்க எல்லாருமே தோக்க போறாங்க. அதனால நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க போறோம். அதுல அவர் வெற்றி கண்டார். ஆனால் அது வெற்றி கண்டதன் மூலம் அவர் இரண்டு மாபெரும் தவறுகளை செய்தார். அதிமுகவை பலவீனப்படுத்தினார் தன் வெற்றிக்காக. அடுத்து தமிழகத்தில் உள்ளிட ஒதுக்கீடு என்பதன் அடிப்படை கோட்பாட்டை மீறினார். இந்த ரெண்டு தப்பையும் பண்ணார். வரலாறு இபிஎஸ் அவர்களை மன்னிக்காது இந்த காரணத்தினால. ஆக இன்னைக்கு அவர் என்ன நினைக்கிறாரு, நான் வந்து முதலாளா இருக்கணும், அதிமுக ஆட்சியை பிடிச்சா நான் முதலமைச்சர், பிடிக்கலையா நான் தான் எதிர்கட்சி தலைவர், வேற யாரும் கிடையாது. போன தடவை எதிர்கட்சி தலைவர் யார் இருந்திருக்கணும்? ஒருங்கிணைப்பாளர் தான் இருந்திருக்கணும், இணை ஒருங்கிணைப்பாளர் இருந்திருக்கக்கூடாது. ஆனா அதுலயும் இவர் பிடிச்சிக்கிட்டாரு. அப்ப அதுல வந்து அவர் ஸ்டெடியா இருக்கார். ஏன்? தன்னுடைய ஆதரவாளர்களை இன்டாக்டா வச்சிருக்காரு. அப்படி இன்டாக்டா வச்சிருக்கிற திறமை வந்து ஓபிஎஸ் இல்லை. ஓபிஎஸ் போன தடவை பண்ணது என்ன, தன்னைத்தானே கட்சியிலிருந்து விலக்கவில்லைங்கிறத தவிர வேற எல்லாத்தையும் பண்ணிட்டார். தன்னுடைய ஆட்கள் அத்தனை கட்சியிலிருந்து விலகி கையெழுத்து போட்டார். அதனால வந்து இன்னைக்கு உள்ள நிலவரம் இப்படி இருக்கும்பொழுது இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, முதல்ல என்ன ட்ரை பண்ணாங்க, இந்த ஓபிஎஸ், தினகரன், சசிகலா எல்லாம் உள்ள வந்தா அதிமுகல இபிஎஸ் ஆட்டோமேட்டிக்கா காலி ஆயிடுவார், இவங்கெல்லாம் சேர்ந்து அவர் ஒரு வழி பண்ணிடுவாங்கன்னு சொல்லி இணையுங்கள் இணையுங்கள்னு சொல்லி பார்த்தாங்க. அப்ப அதை இவர் நடத்த விட மாட்டேங்கிறாரா? உள்கட்சியிலிருந்தே ஆரம்பிப்போம், செங்கோட்டையன் அவர்களே காத்து கொண்டிருக்காதீர்கள், எங்கள் அருகில் வாருங்கள். செங்கோட்டையன் பிஜேபி பக்கம் போனாரு அப்படிங்கிறது யாராவது மறுக்க முடியுமா? நிர்மலா சீதாராமனை கண்டு சந்தித்து பேசினாங்கிறது யாராலையாவது மறுக்க முடியுமா? இவருக்கு வந்து அதிமுக வந்து பிஜேபியிடம் கலந்து ஆலோசிக்கும் அதிகாரத்தை கொடுத்ததா? இல்ல. அப்ப தனிப்பட்ட முறையில தான் போனார், தனிப்பட்ட காரணங்களுக்காக தான் போனார். இப்படி தனிப்பட்ட காரணங்களுக்காக போன செங்கோட்டையன் யாரு? 1975 எம்ஜிஆரால் அறிமுகப்படுத்தப்பட்ட அதிமுகவின் பொருளாளர், அந்த அளவுக்கு மூத்த தலைவர். இப்ப அடுத்து இவங்களுடைய கால்குலேஷன் என்ன? இப்ப செங்கோட்டையன் முதல்ல கொஞ்சம் தளர்ந்திருப்பார், என்னடா நம்மளை கூப்பிட்டாங்க பேசினாங்க, அடுத்து வந்து கூட்டணியில வந்து இபிஎஸ் முதலமைச்சர்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு தளர்ந்திருப்பார். ஆனா அவங்க வந்து என்ன சொல்லிருப்பாங்க? கட்டுண்டீர் பொறுத்திருப்பீர், காலம் வரும் காத்திருப்பீர் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப காலம் வந்து
இன்னைக்கு ராமர் கிட்ட முறையிட போயிருக்காரு.
ஆமா, அதனால இப்ப என்னாச்சு, இவர் வந்து இங்க வந்து பேசி இதுல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒண்ணு கொடுத்தாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய கட்சியுடைய தலைவரா இருந்தாலும் கட்சியுடைய பொதுச் செயலாளருக்கு 10 நாள் கெடு விதிக்க முடியுமா? அது ரொம்ப ஜாஸ்தி. அப்ப இதெல்லாம் எதை காட்டுது? அடுத்து உட்கட்சியிலேயே வந்து இபிஎஸ்க்கு நெருக்கடியை கொடுக்கணும், இபிஎஸ் நெருக்கடியிலேயே வச்சிருக்கணும். அது இடி மூலமா இருக்குமா தெரியாது நமக்கு, சிபிஐ மூலமா இருக்குமா தெரியாது நமக்கு. ஆனா அரசியல் ரீதியாக கொடுக்குறாங்களா? வெளிப்படையா தெரியுது, கொடுக்குறாங்க அதை அப்படின்னு சொல்லி தெரியுது. அப்ப இதையெல்லாம் மீறி இபிஎஸ் வந்து நான் தான் கட்சி, நானே தொடக்கம், நானே முடிவு, நான் உரைப்பதுதான் கட்சியின் தீர்ப்பு அப்படின்னு அவர் உட்கார்ந்திருக்காரு. இந்த நிலைமையில இன்னொரு இதையும் ஆரம்பிச்சார். I still believe Vijay is a creation of BJP, அவரையும் வச்சிருக்காங்க. இப்ப விஜய் கட்சிக்கும் ஏடிஎம்கேயும் சேர்ந்து ஆட்சியை பிடிக்க முடிகிற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பிஜேபி நினைச்சா பிஜேபியே ஏடிஎம்கேயை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வச்சிருவாங்க. வெளியில வந்து சொல்லுவாங்க, கூக்குரல் இடுவாங்க, ஆஹா இதுக்கு வந்து கூட்டணிக்கு துரோகம் செய்து விட்டார் இபிஎஸ்ல கூக்குரல் விடுவாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து 10 சீட் கிடைக்கிறது 2 சீட் கிடைச்சாலும் அதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா இபிஎஸ் விஜயும் சேர்ந்து ஆட்சியை பிடிச்சிட்டாங்கன்னா அந்த ஆட்சி இவங்க ஆட்சி தானே, எதுக்கு கவலைப்படணும்? அடுத்து அந்த ஆட்சியில வந்து ஒரு ஓவர் நைட்ல வந்து அத்தனை பேர் அந்த ஆட்சியில் உள்ள எம்எல்ஏ அத்தனை பேர் வந்து பிஜேபிக்கு வந்தாலும் அதிசயப்பட வேண்டியது இல்லையே. 2 பேர் கொண்ட கட்சி திடீர்னு 128 பேர் கொண்ட கட்சி ஆயிருமே. அதுக்கு உதாரணம் இருக்கு. ஒரு நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ல எலெக்ஷன் நடந்த போது பிஜேபி ஒரு இடம் கூட வாங்கல. ஆனா எந்த கட்சி மெஜாரிட்டி ஆச்சோ அந்த கட்சி உறுப்பினர்கள் அத்தனை பேர் அப்படி போய் பிஜேபியில சேர்ந்துட்டாங்க. அது பிஜேபி ஆட்சி ஆயிடுச்சு. இந்த மாதிரியான சித்து வேலைகளில் திறந்தவர்கள் பிஜேபியினர். எந்த ஒரு கட்சியுமே வந்து ஒரு மாநிலத்துல வளரணும், ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறதுல எந்த தவறும் கிடையாது. அதுதான் politics, அதுதான் அரசியல். ஆனால் அதுல சில நெறிமுறைகளை காப்பாற்ற வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். பிஜேபிக்கு நெறிமுறையை பத்தி கவலையே கிடையாது. எந்த ரவுடித்தனம் வேணாலும் பண்ணலாம், எந்த அயோக்கியத்தனம் வேணாலும் பண்ணலாம், யார் முதல்ல வேணாலும் குத்தலாம், அதுல எந்த தவறும் இல்லை. சாணக்கியன் சொன்னது, வழிமுறைகளை பற்றி கவலைப்படாதீர்கள், முடிவை பற்றி தான் கவலைப்பட வேண்டும். The end justifies the means. அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கும் அங்க நடக்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற போராட்டம் எல்லாம் இதுதான். இவங்களுடைய எண்ணம் எல்லாம் என்னன்னா, எதையாவது பண்ணி திமுகவை இறக்கிடணும், ஆட்சியிலிருந்து இறக்கிட்டா அது அவங்களுடைய ஃபைனல் எய்ம் கிடையாது. திமுக ஆட்சியில இருந்து இறக்குனதுக்கு அப்புறம் நம்ம வந்து அங்க வந்து நுழையணும், தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும், அது அவங்க ஃபைனல் எய்ம் கிடையாது. தமிழ்நாட்டில் அந்த திராவிடம் திராவிடம் பேசுறாங்க, அந்த கொள்கைகள் இருக்கு, அந்த அடிப்படை கொள்கைகளை நிறுத்து போக வைத்துவிட வேண்டும். இதுதான் இவங்களுடைய அடிப்படை கொள்கை. இதுக்காகத்தான் இவ்வளவு நடக்குது.
இதுல பாஜக அதிமுக அனைவரும் ஒன்றிணைந்து வந்தா அது ஒரு ஓட் பேங்க் உருவாக்கும், ஒரு ஆதரவை உருவாக்கும், அதன் மூலமாக திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு பாஜக நினைக்குது அப்படின்னா அதற்கு எதிராக எடப்பாடி இருக்கிறார் இல்லையா? பாஜகவினுடைய எண்ண ஓட்டத்துக்கு எதிராக எடப்பாடி செயல்படுகிறார் இல்லையா? அப்ப அவருடைய அந்த ஆளுமை வந்து அங்க பெரிதாக தானே பார்க்கப்படுது.
எடப்பாடி வந்து என்ன சொல்றாருன்னா, அண்ணாத்தே நீங்களாம் வாங்க, உங்க மேல ஏறி சவாரி பண்ணி நான் ஆட்சியை பிடிச்சிக்கிறேங்கிறாரு. பிஜேபி என்ன சொல்லுதுன்னா, நீ கூடவே வா, கடைசி நிமிஷத்துல நான் உன் மேல ஏறி சவாரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவுதான். இதுல யார் ஜெயிக்கிறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ரெண்டு பேருமே தோத்து போயிடுவாங்களோ? இப்ப திமுகல வந்து அவங்க இந்த பெரிய பெரிய ஸ்கீம் போட்டதெல்லாம் சக்சஸ்ஃபுல்லா போட்டிருக்காங்க, நிறைவேற்றிருக்காங்க. இந்த உரிமை தொகை, அடுத்து வந்து நான் முதல்வன் ட்ரைனிங் மூலம் நான் சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ல பாஸ் பண்ணேன்னு 5-6 பேர் சொல்லியிருக்காங்க. நம்ம பார்த்து மாணவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுல ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரிலாம் போனவங்க. அதே மாதிரி மாணவர்களுக்கு வந்து கல்லூரிக்கு போனால் ஊக்கத்தொகை, அடுத்து இலவச பேருந்து பயணம், இது எல்லாம் நிச்சயமா பெரிய இது. முக்கியமானது வந்து காலை சிற்றுண்டி வந்து பிள்ளைகளுக்கு வந்து கொடுத்தது, இது எல்லாமே பெரிய காரியம்தான். இதனால நான் நினைக்கிறேன் பெருமித்த ஆதரவு அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் எந்த ஒரு அரசுக்குமே உள்ள சிக்கல் என்னன்னா, ஆளுங்கட்சியா இருக்கும்போது கீழ்மட்டத்தில் ஆளுங்கட்சி உறுப்பினர் வந்து போலீஸ்காரங்க கூட சேர்ந்துக்கிட்டு, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கூட சேர்ந்துக்கிட்டு அதுல ஏதாவது காசு வாங்க முடியுமான்னு பார்ப்பாங்க. அது எல்லா அரசாங்கம், எந்த அரசாங்கம் நடந்தாலும் பார்ப்பாங்க. இந்த அரசாங்கத்து மேலையும் கீழ்மட்டத்தில் அப்படி நடக்குதுன்னு சொல்லி மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தி இருக்குங்கிறது உண்மை. இது வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமா பார்க்கணும். அவருக்கு இன்னும் டைம் இருக்கு, அதுக்கு முன்னாடி சீரியஸா அவர் பார்க்கணும். இது ஒண்ணுதான். இப்ப எது தீர்மானிக்கும் இந்த அரசியலை வந்து 3 விஷயங்கள் தீர்மானிக்கும். ஒண்ணு வந்து இவங்க செஞ்ச நன்மைகள், இன்னொன்னு வந்து கீழ்மட்டத்துல கட்சிக்காரர்களும் அரசு அலுவலர்களும் சேர்ந்து ஏற்படுத்துகின்ற அதிருப்தி, மூணாவது இந்த நாட்டில் உள்ள பெரிய சாபக்கேடு, யார் அதிகமா பணம் கொடுக்குறாங்க ஓட்டு போடுறதுக்கு அப்படின்னு பாக்குறது. யாரும் பேச மாட்டாங்க, நடக்கத்தானே செய்யுது இது. இந்த 3 சேர்ந்து தான் வெற்றி தோல்வி தீர்மானிக்கும்.
ஆனால் குருமூர்த்தியோட அண்மை ரீசன்ட் பேட்டியில வந்து அவர் ஒண்ணு சொல்றாரு, ஹை அண்ட் ப்ரையாரிட்டி இந்த 2026 எலெக்ஷனுக்கு வந்து அமித்ஷா கொடுக்க போறாரு தமிழ்நாடு எலெக்ஷன்ல, அவருடைய இன்வால்மெண்ட் அதிகமாக இருக்க போகுது, அப்போ நிச்சயமாக திமுகவை வீழ்த்துவதற்கான அத்தனை முயற்சிகளும் நாங்க எடுக்க போறோம் அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்காருன்னு சூசகமா சொல்றாரு. அப்போ இந்த தடவை ஏதாவது பண்ணி ஆட்சியை இலக்க வச்சிடணும், திமுகவை ஆட்சி கட்டில இறக்கணும் அப்படின்னா இன்னும் 8 மாத காலம் தான் இருக்கு. அதுக்குள்ள விஜயும் அதிமுகவையும் ஒன்று சேர்க்க முயற்சி அது அது உடனடியாக மக்கள்கிட்ட அது வந்து அது செல்லுபடி ஆகுமான்ற பல கேள்விகள் இருக்குல்ல.
இல்ல, இப்ப விஜயும் இபிஎஸ் இந்த மாதிரி சொல்லாமே, ஆளுக்கு 2.5 வருஷம் முதலமைச்சராக இருந்துக்கோன்னு சொல்லாமே. அரசியல் என்ன வேணாலும் நடக்கும். அதான் விஜய்க்கு இன்னைக்கு உள்ள ஒரே சிக்கல் என்னன்னா, நான் தான் முதலமைச்சர்னு வந்திருக்காரு.
அப்ப இபிஎஸ் வந்து நான் தான் முதலமைச்சர்ல மாறாம இருக்காரு.
ம். ஓகே.
அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு இவங்க சொல்லுவாங்க, இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு கொண்டு வரலையா, முதலமைச்சர் துணை முதலமைச்சர்னு கொண்டு வரலையா, அது மாதிரி அதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. விஜய் வந்து பாவம் ஒரு சின்ன பையன், அரசியல் அவருக்கு என்ன தெரியும்? அரசியலை பத்தி, சமூக பொருளாதார நிலைமை அவருக்கு என்ன தெரியும்? இப்ப எம்ஜிஆர் மாதிரி பாப்புலாரிட்டி இருக்குன்னு நினைக்கிறாரு, அந்த மாதிரி பாப்புலாரிட்டி இவருக்கு கிடையாது. இவர் என்ன திரைப்படத்துறையில இவர் ஏதாவது செஞ்சிருக்காரு அங்க உள்ள நலிந்த தொழிலாளர்களுக்கு? அதுலயே செய்யாத இவர் எப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போறான்னு நம்பணும்? இதெல்லாம் ஷோ, வேற ஒண்ணுமே கிடையாது, வெளி வேஷம். விஜய்க்கு வந்து விஜய் வாங்குகின்ற ஒவ்வொரு வாக்கும் தமிழக நலனுக்கு எதிரானது. ஏன்னா அவர் மேல தனிப்பட்ட முறையில் அவர் நல்ல நடிகர், எனக்கு விஜய் நடிப்பு ரொம்ப பிடிக்கும். இவங்க எல்லாருமே நல்ல நடிகர்கள் அளவுலேயே பேசாம இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. இந்த கமலஹாசன் வந்து கட்சி ஆரம்பிச்சார். இப்ப என்ன பண்ணாரு? ஒரு எம்பி பதவி வாங்குறதுக்காக கட்சி நலனையே காலி பண்ணிட்டாரு. இப்ப எங்க இருக்கு அந்த கட்சி? இதுதான் this is situation. அவங்க என்ன பண்ண முடியும்? ஆட்சியை பிடிக்க முடியும்? அப்ப தன் நலனத்தை பார்த்துட்டு போயிட்டாரு. கமலஹாசன் வந்து சிவாஜி கணேசனுக்கு அடுத்து ஒப்பற்ற நடிகருங்கிறத வந்து யாருக்காவது இன்னொரு கருத்து இருக்க முடியுமா? அது நடிகருங்கிற முதல்ல அவ்வளவு பெரிய மரியாதையும் மதிப்பும் எனக்கு அவர் மேல உண்டு. ஆனால் ஒரு தனி மனிதன் வரும்போது, தார்மீகம்னு சொல்லி வரும்போது, அரசியலுக்குள்ள நுழையும் போது அவருடைய குணநலங்கள், அரசியலில் உள்ள அவருடைய குணநலங்கள்னு சொல்லி பார்க்கும்போது அவர் தன் வளர்ச்சிக்காக வேண்டி ஒரு கட்சியை ஆரம்பிச்சு ஒரு எம்பி ஆயிட்டு போயிட்டாரு, அவ்வளவுதான். இதுக்கு மேல அவர் மேல என்ன மரியாதை இருக்கும்? இப்ப விஜய் மேலேயும் அது மாதிரி தான் இருக்கும். கட்சி ஆரம்பிச்சாரு, மேக்சிமம் 10% வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன். முதல்ல ஆரம்பிச்ச போது இருந்த, நான் ஒவ்வொரு ஊருக்கும் போறேன் தமிழ்நாட்டுல, அந்த ஊர்ல உள்ள இளைஞர்கள்ட்ட எல்லாம் பேசும்போது, இந்த காலேஜ் படிச்சு முதல்ல வந்து போனாங்க, சார் நீங்க என்ன சார் தலைவர் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவர் தான் சார், அடுத்து அவர் வரட்டும், இந்த இத்தனை பேர் வந்தாங்க, அவருக்கு சான்ஸ் கொடுக்கக்கூடாது சார் அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
இளைஞர்கள் எல்லாருமே அப்படிதான் கேட்டாங்க.
ம்.
ஆனா இப்போ இந்த மூணாவது மாநாடு, ரெண்டாவது மாநாடு நடத்தினதுக்கு அப்புறம் போய் கேட்டா எல்லாம் சரிதான் சார், எங்களுக்கு என்ன செய்யறாரு இன்னும் தெளிவா பேச மாட்டேங்கிறாரு.
ம்.
கேள்வி வரும், இளைஞர்கள் மத்தியில வரணும்.
ம். ம்.
அரசியல்ங்கிறது என்னது? அரசியலுங்கிறது it's a means to grab opportunities. குழுமங்களுக்கு நன்மை தேடுவதுதான் அரசியல். அது ஜனநாயகங்கிறது அதுதான். ஜனநாயகம் இருந்ததன் காரணமாகத்தான், ஒரு மனிதருக்கு ஒரு ஓட்டு என்ற நிலைமை இருந்த காரணத்தினால்தான் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்களும் மலைவாழ் பழங்குடிகளும் பிற்படுத்தப்பட்டவர்களும் இங்கு நமக்கென்று உரிமை இருக்கிறது என்று எடுத்துக்காட்ட, துணிச்சலாக எடுத்துக்காட்ட முடிந்தது. மற்றவர்களால் அதை தடுக்க முடியவில்லை. அதுதான் ஜனநாயகம். அப்ப இன்னைக்கு வந்து இளைஞர் குழுன்னு ஒருத்தங்க இருந்தாங்கன்னா அந்த இளைஞர் குழு கேட்பாங்க, தலைவா உன் படமெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், கொஞ்சம் அனாவசியமா எல்லா இடத்துலையும் ரத்தம் சிந்துது, அது கொஞ்சம் அடுத்திருக்கலாம், பரவாயில்ல இருந்தாலும் பிடிக்கும், ஆனா நீ என்ன சொல்ல வர்ற, அரசியல் வாழ்க்கையில் என்ன சொல்ல வர்ற, எங்களுக்கு என்ன செய்ய போற, தெளிவா சொல்லு அப்படின்னு கேட்பாங்க. அதனால நான் முதல்ல நினைச்சேன் இவருக்கு 8 to 10% வரும்னு. இன்னைக்கு உள்ள சூழ்நிலை அந்த 8 to 10% வருமானம் எனக்கு சந்தேகமா இருக்கு. அதுக்கு மேல இவருக்கு வராது. அப்ப இவர் என்ன பண்ண போறாரு? ஆனா மத்தவங்க எல்லாம் சொல்லலாம், இவர் அதை பண்ணுவரா இதை பண்ண சொல்ல சொல்ல அவர் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அதை நம்ம நோட் பண்ணணும். முதல்ல என்ன சொன்னாங்க, இவருக்கு வந்து பிரதம மந்திரி பேரை சொல்றது கூட தைரியம் இல்லைன்னாங்க. அவர் பேரை சொல்லிட்டார். தமிழக முதல்வர் பேரை சொல்றதுக்கு தைரியம் இல்லைன்னாங்க, பேரை சொல்லிட்டாரு. அடுத்து ரொம்ப கீழ்த்தரமா அரசியல் பண்ணார், அங்கிள்னு கூப்பிட்டாரு. ரொம்ப ரொம்ப கீழ்த்தரம் அப்படி பண்ணது. ஆனா அந்த அளவுக்கு போயிட்டார் அரசியல்ல. அடுத்து வந்து என்ன கேட்டாங்க, இவர் வந்து இதுக்கு பிரச்சாரத்துக்கு வரமாட்டாருன்னாங்க. பிரச்சாரத்துக்கு வர்றது ரெடியா இருக்காரு. எந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்ண போறாரு, எப்படி பண்ண போறாருங்கிறத பார்க்கணும். அது ரொம்ப முக்கியம். பவுன்சர் வச்சு அத்தனை பேரையும் தூக்கி எறிய போறாரா, அல்லது எம்ஜிஆர் வந்து வயசான பெண்களை எல்லாம் கட்டி பிடிச்சி அவங்களுக்கு வந்து கையில 100 ரூபாய் 200 ரூபாய் கொடுத்தாரு. அந்த 100 ரூபா நோட்டை ஃப்ரேம் பண்ணி,
இந்த பிரச்சார வாகனத்தின் மீது இரும்பு கம்பிகள் போடப்பட்டிருக்குல்ல.
ஆஹா ரொம்ப சந்தோஷம். இப்படி இருந்தா மக்கள் மத்தியில் பல பேர் தெரியாத ஒரு விஷயம் சொல்றேன். அவர் கொடுத்த 10 ரூபா நோட்டு வைகையில வந்து வைகை நதிக்கரையில வந்து மாட்டுக்காரர்கள் ஷூட்டிங்காக வந்திருந்தாரு. ஒரு வயசான அம்மா வந்திருந்தாங்க. அது அவர் வந்து எல்லாத்தையும் அள்ளி கொடுத்தாருங்க நிஜம். ஆனா அதே சமயம் எவ்வளவு கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். அந்த அம்மா தன்கிட்ட எதையுமே எதிர்பார்க்கல, தன்னை பாக்குறதுக்கு தான் வந்தாங்க. ஆனா அந்த பாசத்துக்கு 10 ரூபா, அந்த காலத்துல 10 ரூபா பெரிய அமௌண்ட், 10 ரூபா கொடுத்தாரு அவங்க கிட்ட. மதுரையில என் ஃப்ரெண்ட், அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது, மதுரையில என் ஃப்ரெண்டு வந்து சொன்னாரு, அந்த அம்மாவுக்கு 10 ரூபா ரொம்ப பெரிய விஷயம் சார், ஆனா அதை ஃப்ரேம் பண்ணி வச்சிருந்தாங்க அப்படின்னாரு. வச்சிருந்துருக்கலாம். அவர் மேல உள்ள பற்றும் பாசமும் அந்த அளவுக்கு இருந்தது. அதாவது எம்ஜிஆர் எத்தனையோ அரசியல்ல கோளாறுகள் இருந்தாலும் ஒண்ணு எல்லாரையும் யாராலையும் மறுக்க முடியாது, யாருமே பசியோடு இருக்கக்கூடாதுன்னு நிஜமாவே நினைச்சார். அந்த சின்ன வயசுல தான் பட்ட கஷ்டம் அவருக்கு தெரிஞ்ச அளவுல எல்லாரும் சோறு போட்டார். பசியின் காரணம் என்ன, வறுமையின் காரணம் என்னங்கிறத பார்த்து அதை நீக்கிறதுக்கான வழிமுறைகளை பற்றி அவருக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து சமூக பிரஜை வந்து கிடையாது. ஆனா அவருக்கு தெரிஞ்சதை அவர் செஞ்சார். இப்ப இது மாதிரிலாம் விஜய் செய்வார்னு யாராவது எதிர்பார்க்கறாங்களா? அவருக்கு அதுல இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரஜை இருக்கா, ஒரு விழிப்புணர்வு இருக்கா? ஒண்ணுமே கிடையாது. அவர் பேசுற பேச்சு பாருங்க, இதுல மதுரை மாநாட்டுல வந்து எவ்வளவு கவர் பண்ணி பார்த்தாலும் கையில பேப்பர் வச்சிருக்காருன்னு தெரிஞ்சிருச்சு. அதுல தவறு இல்லை. எல்லாத்தையுமே மனப்பாடம் வச்சு சொல்ல முடியுமா? அல்லது எக்ஸ்ட்ரம் போற எல்லாமே பேச முடியுமா? அதுல வந்து எந்த விதமான தவறும் இல்லை. இவரு பாரதிதாசன் வந்து பாடல் வந்து சொல்லுவாரு. அந்த பாடல் பாடும்போது இவரு கலைஞர் வந்து அதை ரொம்ப ரசிப்பார் பாரதிதாசனுடைய பாடல். பொழுதுதோறும் புனலுக்கும் மலனுக்கும் சேற்றினுக்கும் கக்குமிஷ பாம்பினுக்கும் பிளத்தினுக்கும் கடும்பசிக்கும் இடையறா நோய்களுக்கும் பலியாகி கால் கைகள் உடல்கள் செந்தும் பச்சை ரத்தம் பரிமாறி இந்த நாட்டை சலியாத வருவாயும் உடையதாக தந்ததெவர் அப்படின்னு பாரதிதாசன் கேட்கும்போது எந்த பேப்பர் யூஸ் படிக்கல. அவருக்கு அந்த ஆற்றல் இருந்தது. எல்லாருக்கும் அந்த ஆற்றல் இருக்கணும்னு தேவையில்லை. ஆனா சொன்னார்ல, இந்த நாட்டை சலியாத வருவாயும் உடையதாக தந்ததவர் அவரெல்லாம் இந்த நேரம் எலியாக முயலாக இருக்கின்றார்கள். ஏமாந்த காலத்தில் ஏற்றம் கொண்டோர் புலிவேஷம் போடுகின்றார், பொதுமக்கள் கருத்துக்கு புல்லளவு மதிப்பேனும் தருகின்றாரா அப்படின்னு பாரதிதாசன் சொன்னது அவருடைய ஆத்மால இருந்து வந்தது, அடி வயிற்றிலிருந்து வந்தது. இன்னைக்கு உள்ள விஜய்க்கு அது மாதிரி அடி வயிற்றிலிருந்து வருமா? அப்படி வந்ததுன்னா அதுக்கான என்ன செயல் அவர் செய்வாரு? அப்படி செஞ்சா மரியாதை கொடுக்கலாம். விஜயுடைய நடிப்பை மதிக்கிறேன் நானு, அவருடைய அரசியலை வந்து பெரிய நடிப்பா இருக்கேன்னு தான் பாக்குறேன். இது வரைக்கும் பெரிய நடிப்பா தான் இருக்கு. செயல இருந்தா பார்க்கலாம். அதனால இவ்வளவும் பண்றதெல்லாம் பிஜேபி தான். ஆட்டுவித்தார் ஆட்டுவித்தால் ஆடாதார் யார் அப்படின்னு கேட்ட மாதிரி எல்லாம் வந்து அவங்க மேல இருந்து ஆட்டி வைக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இவர் இன்னைக்கு வரைக்கும் கொள்கை ரீதியாக எதிர்க்கிறேன்னு சொல்லி சொல்றாரு இவங்களை, பிஜேபியை கொள்கை ரீதியாக எதிர்க்கிற இவர் வந்து பெரியாருடைய படத்தை வச்சுக்கிட்டு இருக்க இவரு பகவத்கீதை எதுக்கு பிரசன்ட் பண்றாரு? ஏன்னா இவருக்கு இந்த விவரம் எல்லாம் தெரியாது. யாரோ பகவத்கீதை கொடுத்தாங்க, அவர் கொடுக்குறாரு. பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்கு? பகவான் கிருஷ்ணன் வந்து யார் யார் எவற்றில் வல்லமை உடையவர்களாக இருப்பார்கள் என்று பிறப்பின் முன்பே கண்டறிந்து அவ்வாறே அவர்களை படைத்தேன் அப்படின்னு கீதையில வந்து கிருஷ்ணன் சொல்றதா இருக்கு.
இப்போ இதை பத்தி யோசிச்சு பார்த்தா, ரேஷனலா யோசிச்சு பார்த்தா, பகவத்கீதையை வந்து இந்த பிலாலஜிஸ்ட் சொல்லுவாங்க, மொழி வல்லுநர்கள். அவங்க என்ன சொல்றாங்க, ஒரிஜினலான மகாபாரதத்துடைய சுலோகங்களுக்கும் இந்த பகவத்கீதை சுலோகத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இது அந்த நேரத்துல சொல்லப்பட்டதல்ல, பிற்கால சேர்க்கைன்னு சொல்றாங்க. இதை சொன்னாலே அடிக்கிறதுக்கு வந்துருவாங்க. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு மதவெறி பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா பிராக்டிக்கலா யோசிச்சு பார்ப்போம். இப்ப உங்களுக்கும் எனக்கும் ஒரு சண்டை. அந்த சண்டையில வந்து நம்ம என்ன, யுத்தம் நடக்குது, bullets, I can fire, you can also fire, rocket launch பண்ணலாம், இது மாதிரி எல்லாம் இருக்கு. அப்படி நீங்க வந்து ரெடியா இருக்கீங்க, நமக்கு சீக்கிரம் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு இருக்கும்போது, என்னோட சிநேகிதர் வந்து உங்ககிட்ட வந்து, பாலாஜி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் கொஞ்சம் முக்கியமான விஷயம்லாம் பாலாட்ட சொல்ல வேண்டியிருக்கு, சொல்லி முடிச்சதுக்கு சண்டை ஆரம்பிக்கலாம்னா தலையை வாட்டுவீங்க நீங்க. பகவத்கீதை வந்து அவர் சொன்னார், பீஷ்மர் சொன்னார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்து எல்லாம் சொல்லி முடிச்சுக்கிறேன். அது எவ்வளவு பெருசு, அது சொல்றதுக்கு ஒரு நாளைக்கு மேல ஆகுமே. யோசிச்சு பாருங்க, what ever it is. ஆனா பகவான் சொன்னதாக நம்பப்படுகிறது. இதுல ஒண்ணு என்னன்னா, நம்பிக்கைகள் மேன்மையானவை. எனக்கு வந்து மதத்தில் நம்பிக்கை இருக்காங்க முக்கியம் இல்லை. யாருக்காவது மதத்தில் நம்பிக்கை இருந்தா அவங்களுடைய நம்பிக்கைகள் மேன்மையானவை. அந்த நம்பிக்கைகளை புண்படுத்தக்கூடாது. நான் ரேஷனலா பேசலாம், ஆனால் அவருடைய நம்பிக்கைகளை புண்படுத்து, இது விபூதி பூசுறா எங்க அம்மாவும் சொல்லுவாங்க, என்ன நீ ஒரு கடவுள் ஒரு கடவுள்னு சொல்ற, முருகன் கடவுள்னு சொல்லி முருகன் கடவுள்னு ஏத்துக்க மாட்டேங்கிறிய. அவங்களுக்கு அவ்வளவு கோபம் வரும். ஏன்னா அவங்க அவ்வளவு பெரிய முருக பக்தே எங்க அம்மா வந்து. நான் வந்து சொல்லுவேன், நீங்க கோயிலுக்கு போறது என்னைக்காவது முடியாதுன்னு சொன்னாமா, நீங்க கோயிலுக்கு போறது கூடவே வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது, இது காலேஜில் படிக்கும்போது கோயிலுக்கு உங்களை கூட்டிட்டு போயிட்டு தானே வர்றேன், என்னையும் கோயிலுக்குள்ள கட்டாயம் வரணும்னு ஏன் சொல்றீங்க? உங்க நம்பிக்கை உங்களுக்கு, என் நம்பிக்கை எனக்கு, நீ ஏன் விடக்கூடாது? அதுக்கு அவங்க கடைசி வரைக்கும் மனச்சமாதானம் அடையவே இல்லை. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஆனா அவங்களும் மத நம்பிக்கையை நான் புண்படுத்தலையே. அப்படி புண்படுத்தாம இருக்கணும். ஒரு சமுதாயம் நல்லா இருக்கணும்னா அவரவர்கள் நம்பிக்கை அவரவர்களுக்கு, அந்த அவரவர்களுடைய நம்பிக்கை இன்னொருவருடைய தரத்தை குறைக்காமல் இருக்கும் அளவு வரை அந்த நம்பிக்கை மேன்மையானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கணும். இப்ப இவற்றை வந்து விஜய்கிட்ட வந்து பிரச்சனை என்னன்னா, பிஜேபி வந்து என்ன சொல்றாங்களோ அதைத்தான் கேட்டு நடக்கிறார் நான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா இவர் வந்து பகவத்கீதையை வந்து பிரசன்ட் பண்ண மாட்டாரு, திருக்குறளை பத்தி பேசிட்டு பெரியாரை பத்தி பேசிட்டு பகவத்கீதையை பிரசன்ட் பண்ண மாட்டாரு. பகவத்கீதையை பிரசன்ட் பண்ணாருன்னா இவருக்கு வந்து ஒரு பொருளாதார கொள்கை, சமுதாய கொள்கை, அதுக்கப்புறம் மத கொள்கை ஒண்ணுமே தெரியலன்னு அர்த்தம். பெரியாரையும் பகவத்கீதையும் ஒன்னா வச்சு பார்க்கவே முடியாது. ரீகன்சிலியேஷன் ஆஃப் the opposite சொல்லி சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. அந்த ரீகன்சிலியேஷன் ஆஃப் ஆப்போசிட் வந்து இதுல நடக்கவே முடியாது. ஆனா கொடுக்குறாருன்னா அவருக்கு விவரம் தெரியலன்னு தான் அர்த்தம். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் 8 மாதங்கள் இருக்கின்றன. நிறைய இது வந்து ஷோ வந்து மாறி மாறி வரும். திரு குருமூர்த்தி சொன்னது போல அடுத்த வேட்டு அமித்ஷா என்ன வைக்க போகிறான்னு சொல்லி பார்ப்போம். திமுக அதை எப்படி எதிர்நோக்குதுன்னு பார்ப்போம். ஆக கூடி உங்களுக்கும் எனக்கும் கேட்கறதுக்கும் பதில் சொல்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும்னு தெரியுது. அவ்வளவுதான்.
நன்றி சார், நன்றி சார். நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம் பாலாஜி, வணக்கம்.